மிகப்பெரிய வெற்றி அடையலாம். ஏன்னா கட்சி அங்கீகாரம் பெற்றதுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய முதல் தேர்தல், இந்தியாவே நம்மளை வந்து அப்படியே உற்று நோக்கிட்டு இருக்கு, இவங்க என்ன பண்ணுவாங்க. நாடாளுமன்ற தேர்தல்லயே நம்ம வந்து அந்த 30 லட்சம் வாக்குகளை வாங்க மாட்டோம்னு தான் சவால் விட்டாங்க. ஏன்னா இது நாடாளுமன்ற தேர்தல், அதை சஸ்டெயின் பண்ணிட்டாலே அது மிகப்பெரிய சாதனைன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம அதை சஸ்டெயின் பண்ணி அதை விட 5 லட்சம் வாக்குகள் அதிகமா வாங்கியிருக்கோம்னா இப்ப எவ்வளவு பெரிய சாதனை நம்ம பண்ணிருக்கோன்றத ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பலனா இப்போ நம்மளை விமர்சிக்கிறவங்களே டெபாசிட் வாங்கல, ஒரு எம்எல்ஏ கூட இல்ல, ஒரு கவுன்சிலர் கூட இல்ல அப்படின்றாங்க. அப்ப அந்த கணக்கை துவங்குறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா நான் நினைக்கிறேன். அதனால விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வந்து ஒரு 5 நாள் தங்கியிருந்து, 2 நாள் தங்கியிருந்து, 10 நாள் தங்கியிருந்து, அப்பதான் அந்த சுழற்சி முறையில வந்து நம்ம மக்கள்லாம் இயங்க முடியும். ஒரே பேட்ச் ஆஃப் டீம் வந்து ஒரு 10 நாள், 15 நாள், 30 நாள் தங்குறதுன்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.